நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து பங்குனி உத்திரம் வந்து வரப்போகுது. அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து செய்யக்கூடிய எளிமையான ஆறு விஷயங்களை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆறு விஷயங்களையும் நம்ம வந்து தவறாமல் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகரோட அருள் வந்து நம்மளுக்கு வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு முழுமையாக கிடைத்து நம்மளோட வேண்டுதல்களும் நிறைவேறுமாம் சீக்கிரமாக. அது என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் முருகர் சம்மந்தமான பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவணபவா போற்றிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பங்குனி உத்திரம் வந்து நம்ம வந்து எதற்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட முருகப்பெருமானுக்கு திருமணமான ஒரு நன்னாள் தான் அந்த பங்குனி உத்திர திருநாள். முருகப்பெருமானுக்கு மட்டுமில்லை, இன்னும் சில தெய்வங்களுக்கும் உரிய திருமண நாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். இந்த பங்குனி உத்திர திருநாளில் திருமண தடை யார் யாருக்கெல்லாம் இருக்குது, அப்புறம் வந்து கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, அப்புறம் வந்து தொழில் ரீதியாக பிரச்சனை, பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு தீப வழிபாடுகள்லாம் செஞ்சு விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு வேண்டுதல் வைத்து அதை வந்து செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமான் வந்து சீக்கிரமாக நிறைவேற்றி தருவாராம். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய இந்த ஆறு விஷயங்களையும் நம்ம வந்து தவறாது நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமானோட முழு அருளும் அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குமா. முதல்ல வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பூஜை அறையை வந்து சுத்தம் பண்ணிட்டு நம்ம வந்து அங்கே வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானோட படமோ வேலோ சிலையோ எது வச்சுருந்தாலும் சரி, அந்த படத்திற்கு முன்னாடியோ வேல் சிலைக்கு முன்னாடியோ நீங்கள் வந்து அன்னைக்கு வந்து சர்க்கோண கோலம் போட்டு அந்த சர்க்கோண கோலத்துக்குள்ளே ஓம் ச ஓம்னு எழுதி அதை சுற்றி சரவண பவங்கிறத வந்து எழுதணும். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த சர்க்கோண கோலம் போடுறது வந்து உங்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காகவும் குடும்பத்தில் வந்து ஒரு அமைதியான சூழல் நிலவுவதற்காகவும் இந்த சர்க்கோண கோலம் வந்து உங்களுக்கு வந்து உரிய அருளை வந்து தரும். ஸோ அதனால் முருகப்பெருமானோட முழு அருளையும் பெறணும் அப்படின்னா முதல்ல முருகப்பெருமானுக்கு பிடிச்ச அந்த விஷயத்த நம்ம வந்து செய்யணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மறக்காமல் அன்னைக்கு வந்து சர்க்கோண கோலம் போட்டு நீங்கள் வந்து எதுனாலும் செய்யுங்க. தீபம் ஏற்றதாக இருந்தாலும் சரி, படையல் போடுறதாக இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் சர்க்கோண கோலம் போடணும். ரெண்டாவது நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சர்க்கோண கோலத்திலே நீங்கள் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றணும். அன்னைக்கு வந்து ஆறு வெற்றிலை பன்னிரெண்டு வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றுவது வந்து ரொம்பவும் சிறப்பு. வெற்றிலை தீபம் வந்து வெற்றியை தரக்கூடியது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த தீபங்களில் ஒன்று தான் இந்த வெற்றிலை தீபம். அதே மாதிரி அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் வந்து மாவிலை தோரணமோ இல்லை வந்து வெற்றிலையுடன் பூக்கள் சேர்ந்த தோரணமோ கட்டணும். ஆறு வெற்றிலை வைத்து கூட தோரணம் கட்டி வாசலில் நிலைவாசலில் வந்து தொங்க விட்டீங்க அப்படின்னா முருகப்பெருமான் வந்து நம்ம வீட்டுக்கு வரும்போது அது வந்து அவருக்கு ஒரு உள்ளம் குளிர்ச்சியாக இருக்கும். கட்டாயம் நம்மளோட வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தருவார். அன்னைக்கு வந்து நம்ம வந்து அந்த வெற்றிலை கூட பூக்கள் ஏதாவது பூக்கள் சாமந்தி பூ என்ன பூ கிடைக்குதோ அந்த பூக்களையும் சேர்த்து நீங்கள் வந்து அந்த தோரணம் வந்து கட்டி போடுங்க. கட்டாயமாக உங்களுக்கான பலன்கள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு வைத்து அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சமையல் ஏதாச்சும் பண்ணலாம். சாம்பார் வைக்கலாம், இல்லை பருப்பு குழம்பு, இல்லாட்டி அந்த துவரம் பருப்பு சாதம் வைத்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு கொஞ்சோண்டு நெய் ஊற்றி அதை வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து வைக்கலாம். முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒரு உணவு அந்த துவரம் பருப்பில் செய்கிறது. அப்புறம் வந்து அந்த துவரம் பருப்பை அந்த வெற்றிலைக்கு நடுவில் கொஞ்சம் பரப்பி வைத்து அதுக்கு மேலே நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றலாம். இந்த துவரம்பருப்பு தீபம் வந்து நம்மளுக்கு வந்து தொழில் முன்னேற்றத்திற்காகவும் பதவி உயர் உயர்வுக்காகவும் அந்த வீடு நிலம் வாங்கணும் அந்த பிரச்சனைகளுக்காகவும் துவரம்பருப்பு தீபம் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நிறைவேறுமா. ஸோ அதனால் துவரம் பருப்பு வைத்து சமைக்கவும் செய்யுங்க. அன்னைக்கு தீபங்களும் ஏற்றுங்க. வெற்றிலை கூடவே சேர்த்து துவரம் பருப்பையும் சேர்த்து நீங்கள் வந்து தீபங்கள் ஏற்றலாம். அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை வந்து தரும். அடுத்ததாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் செவ்வரளி பூக்கள் கிடைத்தது அப்படின்னா அன்னைக்கு வந்து உங்கள் கையால் தொடுத்து முருகப்பெருமானுக்கு வந்து மாலைகளாக போடுங்க. இல்லை கொஞ்சமாக பூ கிடைச்சது அப்படின்னா அதையும் வைத்து வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து செவ்வரளி பூக்கள் வைத்து முருகப்பெருமானுக்கு வந்து வழிபாடு செய்வோம். அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கும் உகந்த நாள், மகாலட்சுமி தாயார். அதே மாதிரி அன்னைக்கு வந்து சுக்கிர பகவானுக்கும் உகந்த நாள். முருகப்பெருமானுக்கு சிறப்பான நாளுங்கிறதுனால அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து செவ்வரளி மலர்கள் கிடைத்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். கிடைக்காத பட்சத்தில் சிவப்பு நிற ரோஜா, பன்னீர் ரோஜா, இல்லாட்டி வேற என்ன செம்பருத்தி பூ கிடைச்சாலும் சிவப்பு நிறத்தில் எந்த பூக்கள் கிடைச்சாலுமே அதை வைத்து அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பூஜைகளோ வழிபாடுகளோ பண்ணுங்க. கட்டாயமாக நல்ல பலன்களை தரும். அதுக்கப்புறமா ஐந்தாவதாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானோட சிலையோ வேலோ வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து ஆறு அபிஷேகம் வந்து பண்ணணும். ஆறு அபிஷேகம் பண்ண முடியாத பட்சத்தில் பால் அபிஷேகமாவது கண்டிப்பாக பண்ணுங்கள். பாலாபிஷேகம் வந்து உங்கள் வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு, அப்புறம் வந்து உடல்நிலை அடிக்கடி சரியில்லாமல் போகுது, குடும்பத்தில் பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா பாலாபிஷேகம் செய்கிறதன் மூலம் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை வந்து உங்களுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து தருவார். அதனால் கட்டாயமாக ஆறு அபிஷேகம் செய்ய முடியாட்டியும் ஒரு அபிஷேகம் பாலாபிஷேகமாவது பண்ணுங்க. பால் கிடைக்கிறது நம்மளுக்கு ரொம்பவும் ஈஸி தான். அடுத்து ஆறாவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அன்னைக்கு எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் ஒதுக்கி முருகனுக்கு வந்து திருப்புகழோ இல்லை வந்து கந்த சஷ்டி கவசமோ வேல்மாறலோ படிங்க. ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச முருகர் நாமத்தை வந்து சொல்லுங்கள். அன்னைக்கு வந்து நம்ம வந்து முருகர் நாமம்லாம் நம்ம வாயிலிருந்து வர்றது வந்து ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அது எந்த அளவுக்கு நம்ம வந்து உள்ள தூய்மையோடு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வேண்டுதல்களுக்கான பலன்களும் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ தவறாமல் இந்த ஆறு விஷயத்தில் உங்களால் எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியுதோ அதெல்லாம் கட்டாயமாக முருகப்பெருமானுக்காக செய்யுங்க. விரதம் இருக்கிறவங்க வந்து காலையிலே சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்திரிச்சு விரதம் இருங்க. பூஜைகள் மட்டும் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து பண்ணலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு என்னென்னலாம் செய்யணும்னு தோணுதோ அன்றைக்கி நீங்கள் செய்யலாம். கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நன்னாள் நம்மளுக்கு வந்து வருது. அதை வந்து யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு முருக பக்தர்களுக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவின் முழு பதிவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி.